Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க, தார் ரோடு பேஸ்லிங்க, வடக்கு பார்த்து நல்லா செம்மண் பூமி சமசதுரமாக இருக்குதுங்க. அந்த பூமி வீடியோத்தை நீங்கள் பார்க்குறீங்க. இதில் வந்து பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. ஊர் பக்கத்தில் இருக்குதுங்க. மெயின் ரோடு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தானுங்க. இந்த பூமியை சுற்றி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தென்னந்தோப்பு இருக்குதுங்க. செழிப்பான ஏரியாவில் தான் இந்த ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தார் ரோடும் பூமியும் ஒரே மட்டமாக இருக்குது. வடக்கு பார்த்து இருக்குதுங்க. அருமையான செம்மண்ணுங்க. இது போர் தானுங்க. போர் ஐநூறு அடி ஓட்டிக்கிறாங்க. தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் செக் டேமெல்லாம் இருக்கிறங்காட்டி தண்ணி பிரச்சனை இல்லைங்க இந்த ஏரியாங்க. இது வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை வர வழியில் பெரிய வட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாம். இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே வாங்கிடுவீங்க. வந்து பாருங்கள்.